திமுகவை திருப்பி அடிக்கும் ராஜ்பவன். ஆளுநர் மாளிகையிலிருந்து ஜனாதிபதிக்கு பறந்த கடிதம். தமிழக அரசுக்கு வரப்போகும் அதிரடி உத்தரவு. கம்பி என்ன போகும் இரண்டு திமுக பெரும் புள்ளிகள். வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் மீண்டும் ஆளுநர் ரவி மு.க. ஸ்டாலினுக்கிடையே மோதல் போக்கு அதிகரித்து வரும் நிலையில் நேற்று முன்தினம் மு.க. ஸ்டாலினுக்கு எதிராக ஆணவம் நல்லதல்ல என்று ஆளுநர் ரவி பதிவிட்டிருந்தார். இது அரசியல் வட்டாரங்களில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. காரணம், இதுவரை திமுக குறித்து மு.க. ஸ்டாலின் குறித்தும் ஆளுநர் ரவி இவ்வளவு கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தியதில்லை. திமுகவினர் தான் ஆளுநரை ஆரம்பத்திலிருந்தே கடுமையாக விமர்சனம் செய்து வந்திருக்கிறார்கள். அதிலும் சமீபத்தில் அவருக்கு எதிராக திமுக ஆர்ப்பாட்டம் நடத்தியதோடு திமுகவின் மாஜி அமைச்சரே அவரை மிகவும் மோசமாக விமர்சித்தார். ஆபாச போஸ்டர்களை வெளியிட்டார்கள். இதன் காரணமாக ஆளுநர் ரவி திமுக மீது உச்சக்கட்ட கோபத்துக்கு ஆளாகியிருக்கிறார். அதன் வெளிப்பாடாக தான் ஆணவம் நல்லதல்ல என்று அவர் எச்சரித்திருந்தார். இதையடுத்து திமுக அமைச்சர் துரைமுருகன் ஆளுநரின் இந்த வார்த்தை குறித்து கூறுகையில், அவருக்கு ஆளுநர் என்பதால் திமிர் அதிகமாக இருக்கிறது என்று ஒரு பதில் கொடுத்தார். இன்னும் சில திமுக அமைச்சர்களும் ஆளுநரை மோசமான வார்த்தைகளால் விமர்சிப்பது அதிகரிக்க தொடங்கியிருக்கிறது. இந்த நிலையில்தான் ஆளுநர் மாளிகையிலிருந்து ஜனாதிபதி மாளிகை உள்துறை அமைச்சகத்திற்கும் ஒரு அவசர கடிதம் பறந்துள்ளது. அதில் தமிழ்நாட்டில் ஆளுநரை படு மோசமாக விமர்சிப்பது அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. இதை மு.க. ஸ்டாலின் கண்டிப்பதில்லை. இதற்கு அவரே உத்தரவு போட்டது போல் தெரிகிறது. அதன் காரணமாகவே திமுகவின் விமர்சனம் என்பது நாளுக்கு நாள் எல்லை மீறி கொண்டிருக்கிறது. அதோடு தமிழக சட்டசபையில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மதிப்பதில்லை. கவர்னர் சட்டசபைக்கு செல்லும் போது தேசிய கீதம் பாடப்பட வேண்டும் என்று அரசியல் மரபு இருக்கிறது. ஆனால் அதை தமிழகத்தில் பின்பற்றுவதில்லை. அவர்களுக்கென்று ஒரு தனி சட்டத்திட்டம் வைத்துக் கொண்டு அதன்படி செயல்படுகிறார்கள். இப்படி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்காதவர்கள் அவர்களுக்கு எதிராக நான் செயல்பட்டதாகவும் திமுக அரசியல் தான் அவமதிப்பு செய்ததாகவும் சொல்லி என் மீது உச்ச நீதிமன்றத்தில் ரீட் மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள் என்று சட்டசபையில் நடைபெற்ற விஷயம் மட்டுமின்றி தனக்கு எதிராக தமிழகத்தில் திமுகவினர் நடத்திய போராட்டம், அதையடுத்து திமுக புள்ளிகள் வெளியிட்ட செய்தி, சுவரொட்டிகள் என அனைத்தையும் ஆளுநர் மாளிகை வீடியோவாக உருவாக்கி உள்துறை அமைச்சகத்துக்கும் ஜனாதிபதி மாளிகைக்கும் அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அதோடு இந்த விவகாரத்தில் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை எச்சரிக்க வேண்டும் என்று ஆளுநர் அந்த கடிதத்தில் கேட்டுக்கொண்டுள்ளாராம். அதோடு இதற்கு முந்தைய காலங்களில் தமிழ்நாட்டில் நடக்கும் சட்ட ஒழுங்கு பிரச்சினை, அரசியல் நிலவரம் குறித்து தான் மாதந்தோறும் மத்திய அரசுக்கு ரிப்போர்ட் கொடுத்து வந்தார் ஆளுநர் ரவி.
ஆனால் இந்த முறைதான் அவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பின்பற்றுவதற்கு உத்தரவிட வேண்டும் என்று ஆளுநர் ரவி அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்திருப்பதாகவும் ராஜ்பவன் வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அதோடு இதற்கு முந்தைய காலங்களில் திமுக புள்ளிகள் தனக்கு எதிராக கருத்து சொல்லும் போது அதை பெரிதாக கண்டுகொள்ளாமல் இருந்த ஆளுநரே இந்த முறை யார் யார் தன்னை பற்றி எப்படிப்பட்ட தவறான வார்த்தைகளை பிரயோகம் செய்கிறார்கள் என்கிற வீடியோ பதிவுகளையும் மத்திய அரசுக்கு அனுப்பியுள்ளாராம். அதனால் கடந்த காலங்களில் மு.க. ஸ்டாலினுக்கும் ஆளுநர் ரவிக்கும் இடையே கிடப்பில் போடப்பட்ட மசோதாக்கள் சம்பந்தமாக மோதல் நடைபெற்ற நிலையில் இப்போது தமிழக சட்டசபையில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் கடைபிடிக்கப்படுவதில்லை, இந்திய தேசிய கீதம் இசைக்கப்படுவதில்லை, அதை அவர்கள் புறக்கணிக்கிறார்கள் என்று ஆளுநர் ரவி அவசர கடிதம் எழுதியிருக்கிறார். அதன் காரணமாகவே விரைவில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு ஜனாதிபதி மாளிகையிலிருந்து அவசர உத்தரவு வரும். இனிவரும் காலங்களில் இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி ஆளுநர் சட்டசபைக்குள் வரும்போது தேசிய கீதத்தை இசைக்க வேண்டும் என்று உத்தரவு போடுவார்கள். அதோடு ஆளுநரை கடுமையான வார்த்தைகளால் திமுகவினர் விமர்சனம் செய்து வருவது குறித்தும் தமிழக அரசுக்கு ஜனாதிபதி மாளிகை விளக்கம் கேட்பார்கள் என்றும் ராஜ்பவன் வட்டார தகவல் தெரிவிக்கிறது. அடுத்த செய்தி, துரைமுருகனை துரத்தும் ஆபத்து, சிறை செல்லும் அப்பா மகன். மீண்டும் தமிழகத்தில் அமலாக்கத்துறை களமிறங்கி உள்ள நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பே மணல் குவாரி கொள்ளை சம்பந்தமாக துரைமுருகனின் இலாகா சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மற்றும் 5 மாவட்ட ஆட்சியர்களிடத்திலும் அமலாக்கத்துறை அதிரடி விசாரணையில் ஈடுபட்டது. அதோடு 4000 கோடிக்கு மேல் மணல் குவாரியில் மோசடி நடந்திருப்பதாகவும் அப்போது ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டது. அதோடு சட்டவிரோத பண பரிவர்த்தனை நடந்திருப்பதையும் அமலாக்கத்துறை கண்டறிந்தார்கள். அதோடு நீர்வளத்துறையின் சில அதிகாரிகளை அழைத்து விசாரணையும் நடத்தினார்கள். அதன் பிறகு இந்த மணல் கொள்ளை நடைபெற்ற 5 மாவட்ட கலெக்டர்களையும் அழைத்து விசாரணை நடத்தினார்கள். ஆனால் தமிழக அரசு சார்பில் மாவட்ட கலெக்டர்களிடத்தில் அமலாக்கத்துறை விசாரணை நடத்தக்கூடாது என்று தடை போட்டார்கள். அவர்களிடத்தில் விசாரணை நடத்தினால் துரைமுருகன் இலாகாவில் நடந்துள்ள அனைத்து மணல் குவாரி கொள்ளை சம்பந்தப்பட்ட சீக்ரெட்டும் அவுட் ஆகிவிடும் என்பதால் தமிழக அரசு இதை தடுக்க உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டது. அதில் மாவட்ட ஆட்சியர்களிடத்தில் அமலாக்கத்துறை விசாரணை நடத்த அதிகாரம் இல்லை என்று கூறப்பட்டது. என்றாலும் அமலாக்கத்துறை உச்சநீதிமன்றத்திற்கு சென்று அந்த தடையை நீக்கிவிட்டு வந்து தமிழகத்தை சேர்ந்த 5 மாவட்ட ஆட்சியர்களிடத்திலும் விசாரணை நடத்தியது. அப்போது அவர்கள் ஆளுங்கட்சி அமைச்சர்கள் அதிகாரிகள் சேர்ந்துதான் இதை செய்தார்கள், ஆட்சியர்கள் போட்ட தடையை அவர்கள் ஏற்கவில்லை, எங்களை மீறிதான் இது நடந்தது என்று ஆளுங்கட்சிக்கு எதிராக 5 மாவட்ட ஆட்சியர்களும் அப்ரூவர் ஆகிவிட்டார்கள். இதன் காரணமாகவே திமுக அரசுக்கு பெரும் சிக்கல் ஏற்பட்டது. இதில் சம்பந்தப்பட்ட புள்ளிகளை சுற்றி வளைக்கும் போது அமலாக்கத்துறையை சேர்ந்த ஒரு நபர் லஞ்சம் வாங்கியதாக சொல்லி இந்த விஷயத்தை தடுத்து நிறுத்திவிட்டார்கள். அதன் காரணமாகவே இது சம்பந்தப்பட்ட விசாரணை அப்போதைக்கு தடைப்பட்டது. என்றாலும் தற்போது மீண்டும் மணல் கொள்ளை சம்பந்தப்பட்ட ரகசிய ஆவணங்களை கைப்பற்றும் முயற்சியில் அமலாக்கத்துறை இறங்கியிருக்கிறது.
அதன் காரணமாகவே கடந்த சில நாட்களுக்கு முன்பு துரைமுருகனின் காட்பாடி இல்லத்துக்கு சென்று பூட்டப்பட்டிருந்த அவரது அறை கதவை உடைத்து உள்ளே சென்றார்கள் அமலாக்கத்துறையினர். அதையடுத்து சில முக்கிய ஆவணங்களுடன் அவர்கள் டெல்லி சென்றதை அடுத்து டெல்லிக்கு ஓட்டம் பிடித்தார் அமைச்சர் துரைமுருகன். கனிமொழி மூலம் சில முக்கிய அதிகாரிகளை சந்தித்து தன்னை கைது செய்ய விடாமல் பேச்சுவார்த்தையில் அவர் ஈடுபட்டதாக அப்போது செய்திகள் வெளியாகின. இந்த நிலையில் தற்போது டெல்லி வட்டாரத்திலிருந்து அது குறித்து ஒரு புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதாவது அமைச்சர் துரைமுருகனின் மகனான கதிர் ஆனந்த் எம்பியின் பள்ளியில் உள்ள சில முக்கிய அறைகளுக்கு அமலாக்கத்துறை சீல் வைத்திருக்கிறது. அதோடு அவரது வங்கி கணக்குக்கும் சீல் வைத்துள்ளார்கள். இதன் காரணமாக தனது பள்ளிக்கூட நிர்வாகம் பாதிக்கப்படுகிறது என்று சொல்லி கதிர் ஆனந்த் நீதிமன்றத்தை நாடிய போதும் சீலை உடைக்க அனுமதி கொடுக்கப்படவில்லை. அமலாக்கத்துறையிடம் விளக்கம் கேட்ட பிறகுதான் அதற்கான உத்தரவு கொடுக்கப்படும் என்று நீதிமன்றத்தில் திட்டவட்டமாக அறிவித்து விட்டார்கள். இதன் காரணமாக தற்போது கதிர் ஆனந்தும் வசமாக சிக்கியுள்ளார். இந்த நேரத்தில் தான் ஏற்கனவே அமைச்சர் செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை ஓராண்டுக்கு மேலாக புழல் சிறையில் வைத்திருந்த நிலையில் அடுத்தபடியாக அமைச்சர் துரைமுருகன் மட்டுமின்றி அவரது மகனான கதிர் ஆனந்த் எம்பி ஆகிய இரண்டு பேருமே ஜெயிலுக்கு செல்வார்கள் என்று ஒரு தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. தற்போதைய நிலவரப்படி அவர்கள் இருவர் குறித்த பல அதிர்ச்சி ஆவணங்கள் டெல்லியில் பரிசீலனை செய்யப்பட்டு வருகிறது. அதோடு இது சம்பந்தமாக கனிமொழி மூலமாக டெல்லியின் முக்கிய அதிகாரிகளை துரைமுருகன் சந்தித்துவிட்டு வந்தபோதும் அமலாக்கத்துறையை பொறுத்தவரை துரைமுருகனையும் அவரது மகனையும் கைது செய்து சிறையில் அடைப்பது என்பது உறுதியாக இருந்து வருகிறார்களாம். இது குறித்த தகவல் டெல்லி வட்டாரத்திலிருந்து வெளியானதை அடுத்து திமுக வட்டாரம் கடும் அதிர்ச்சியில் உள்ளது. அதன் காரணமாகவே தற்போது கனிமொழி டெல்லி அமலாக்கத்துறையின் உயர்மட்ட அதிகாரிகளை சந்தித்து இதை தடுத்து நிறுத்தும் முயற்சியில் ஈடுபட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. என்றாலும் துரைமுருகன் கதிர் ஆனந்த் விவகாரத்தில் அடுத்தடுத்த அமலாக்கத்துறை எத்தகைய நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்பது இன்னும் ஒரே வாரத்தில் தெரிந்துவிடும் என்றும் டெல்லி வட்டார தகவல் தெரிவிக்கிறது.
நண்பர்களே, தான் ஆளுநராக வந்ததிலிருந்து திமுகவினர் தன்னை தரம் தாழ்ந்து விமர்சித்து வந்தபோதும் அதை கண்டுகொள்ளாமல் இருந்து வந்த ஆளுநர் ரவி இப்போது திருப்பி அடிக்கும் முயற்சியாக ஜனாதிபதிக்கு புகார் கடிதம் அனுப்பியிருப்பது. மணல் குவாரி முறைகேடு சம்பந்தமாக அமலாக்கத்துறையின் பிடியில் சிக்கியிருக்கும் அமைச்சர் துரைமுருகன், கதிர் ஆனந்த் எம்பி ஆகியோர் சிறை செல்ல போவதாக வெளியாகியுள்ள செய்தி குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.